ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பன்னீர் friedrice தான் பார்க்க போகிறோம். ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்லேயும் நம்மளோட பன்னீர் friedrice வீட்லேயே ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரெடி பண்ணலாங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ friedrice பண்ணுறதுக்கு நம்ம பாசுமதி ரைஸை வடித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணியை அடுப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு அரிசி இருக்கும். இப்போது பிளேட்டில் காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 8 பீன்ஸை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கோஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு வெங்காயம், ஒரு கொடமிளகால பாதி அளவுக்கு கொடமிளகாவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு கேரட்டை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க பாசுமதி அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு தான் வெந்திருக்கணும். அப்போ தான் கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிற சமையல் எண்ணெய். அப்போ தான் அரிசி பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும். இப்போ நல்லா எண்ணெய் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ சாதம் பார்த்திங்கன்னா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. கையில் இப்படி எடுத்து நசுக்குனிங்கன்னா நசுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும், முழுமையாக வேக வேண்டாம். இப்போ இதை நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஸ்ட்ரெயினரில் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி இப்போது ஃபேன் கடியில் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து சின்ன சின்னதாக இந்த அளவுக்கு க்யூப் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். பன்னீரை கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஸ்டெயினரில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த பால் வாடை இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இப்போ இந்த பன்னீருக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதிக நேரம் நீங்கள் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ எண்ணெயை மட்டும் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே எண்ணெய் கடாயில் இருக்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு 15 பல்லு பூண்டை நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பூண்டு சேர்த்துட்டு பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரணும். இப்போ பூண்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல காய்கறி, அந்த காய்கறியை நம்ம சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
இந்த காய்கறியும் பார்த்திங்கன்னா அதிக அளவுக்கு நம்ம இதை வேக வைக்கவும் கூடாது. கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்தோம்னா போதும். ஃப்ரைட் ரைஸில் அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா அந்த ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்காது. இப்போ அது கூட எல்லா காய்கறியும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வெங்காயம், கேரட், பீன்ஸ், குடமிளகா, கொஞ்சமாக முட்டைகோஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறமா இது கூட சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு டார்க் சோயா சாஸ் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம வடித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, சாதம் நல்லா ஆற வச்சுருக்கோம்ல, இப்போ அந்த சாதத்தை இது கூட சேர்த்துக்கணும். சாதம் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு தான் கலந்து விடணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே காரத்துக்கு 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா சாதத்தை நம்ம கலந்து விட்டுக்கணும். அரிசி மட்டும் உடையாமல் பார்த்துக்கோங்க. முடிஞ்சால் 2 கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு கலந்து விட்டுருக்கேன். நான் நல்லா முழுமையாக இன்னும் கலந்து விடலை, ஓரளவுக்கு தான் நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ இது கூட நம்ம பொரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா பன்னீர், இப்போ அந்த பன்னீரும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் நீங்கள் ஸ்ப்ரிங் ஆனியனை நல்லா பொடியாக சாப் பண்ணி இது மேலே தூவி விட்டுக்கலாம். அப்படி ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா நீங்கள் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை மேலே தூவி விட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் இருக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ சுட சுட நம்ம பரிமாறிக்கலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட இந்த பன்னீர் ஃப்ரைட் ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.